அஞ்சு அறிவு உள்ள ஜீவன். இந்த கால்நடைக்கு சொந்தக்காரவங்க கண்டிப்பாக இந்த பாதையில் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படித்தே நம்ம போகணும் அப்படின்னு எல்லாரும் ஒத்துமையாக அந்த பாதையை கடக்கிறாங்க பாருங்கள். கீழே கடக்கலை பாருங்கள், குறுக்கு வழியில் போகலை பாருங்கள், மேலே ஏறி அழகாக அவங்க பாதையை கடந்துட்டாங்க. இவங்க பாருங்கள், அந்த சின்ன இடத்துல இவ்வளோ பெரிய உருவத்தை எவ்வளவு அழகாக ஏறி டக்குன்னு திரும்ப முடியாது அப்படிங்கிறதுக்காக உட்காந்து அப்படியே அந்த பக்கம் திரும்பி அடுத்து வருவார் பாருங்க. இவங்க சொல்லி கொடுத்தாலும் அதை கரெக்டாக செய்கிறது ஒரு பெரிய விஷயம்ப்பா. இங்கே பாருங்களேன், இவ்வளோ பெரிய உருவம், அந்த ரெண்டு காலை முன்னாடி வைப்பாங்க, அப்புறம் பின்காலையும் வச்சுட்டு ஒரு பின்காலை மட்டும் வண்டியில் வச்சு அதுக்கப்புறம் எல்லா காலையும் எடுத்து வச்சு இவ்வளோ பெரிய உருவம் அந்த சின்ன இடத்த எவ்வளோ அழகாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். ஸ்டூலையும் எடுத்துக்கிருவாங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குப்பா.